நமஸ்காரம். திருவெம்பாவை பன்னிரண்டாவது பதிகம். ஆர்த்தா பிறவி துயர் கெடனாம் ஆர்த்தாடும் தீர்த்தநற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளைச்சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்பரவன் செய்யும் அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திக்கழியும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீராடேலோர் எம்பாவாய். விளக்கம்: நம்மை பிடித்த பிறவி துன்பம் ஒழியும்படி நாம் மகிழ்ந்து ஆடுகின்ற தீர்த்தமாய் உள்ளவன். அழகிய தில்லையின் கண்ணுள்ள ஞான சபையில் அனலேத்தி ஆடுகின்ற கூத்தப்பிரான். விண்ணுலகத்தையும் நில உலகத்தையும் நம் எல்லோரையும் தோற்றுவித்து நிலை பொருத்தியும் நீக்கியும் விளையாடுபவனாகிய இறைவனது பொருள் சேர் புகழை உரைத்து வளையல்கள் ஒலிக்கவும் நீண்ட மேகலை முதலிய அணிகள் அசைந்து ஓசை எழுப்பவும் அழகிய கூந்தலின் மேல் வண்டுகள் எழுந்து மூழ்கவும் மலர்கள் விளங்குகின்ற பொய்கையில் ஆடி நம்மை உடைய இறைவனது பொன் போன்ற திருவடிகளை துதித்து பெரிய மலைசுனை நீரில் மூழ்குவோமாக என்பது மேற்கண்ட பதிகத்தின் விளக்கமாகும். இந்த பதிகத்தை மீண்டும் ஒரு முறை சேர்ந்து சேவிப்போமா? ஆர்த்தா பிறவி துயர்கிடனாம் ஆர்த்தாடும் தீர்த்தனார் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயம் எல்லாமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளைச்சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்பரவன் செய்யும் அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீராடேலோர் எம்பாவாய். நன்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.